அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குரானை பொருளறிந்து ஓதுவோம் என்பதனுடைய அடுத்த கட்ட முயற்சியாக குல் அஊது பிரப்பின் நாஸ் திருக்குரானுடைய நூற்றி பதினாலாவது அத்தியாயம், கடைசி சூரா, லாஸ்ட் சூராவினுடைய பொருளை இப்பொழுது நான் உங்களுக்கு ராகமாக பாடி காட்டப் போகிறேன். முதல்ல அந்த சூறாவை நம்ம அரபியில் ஓதிக்குவோம். அதற்கு பிறகு அதனுடைய தமிழாக்கத்தை ராகமாக தெரிந்து கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ், الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. இப்போ அதனுடைய பொருளுக்கு செல்வோம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, நீங்கள் பிரார்த்தனை செய்து கூறுங்கள், மனிதர்களை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் கோருகிறேன். அவன்தான் மனிதர்களின் உண்மையான அரசன். அவனே மனிதர்களின் வணக்கத்திற்குரிய உண்மையான இறைவன். மனிதர்களுடைய உள்ளங்களில் வீணான சந்தேகங்களை உண்டு பண்ணிவிட்டு மறைந்து கொள்ளும் விஷமிகளின் தீங்குகளை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். அத்தகைய விஷமிகள் மனிதர்களிலும் உள்ளனர், ஜின்களிலும் உள்ளனர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.